இப்படித்தான் பங்கு பிரிதல் ஊழல். கோவையிலையும் அதே மாதிரி, திருநெல்வேலியிலையும் அதே மாதிரி. இந்த மாநகராட்சியெல்லாம் பங்கு பிரிப்பில் ஏற்பட்ட பிரச்சனை அங்கங்க பத்திரிகையிலே செய்தி வந்திருக்குது. இப்படிப்பட்ட ஊழல் ஆட்சி தான் திமுக ஆட்சி என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தில் உள்ளாட்சியில் பணி நியமனம் எல்லா பத்திரிகையிலும் உங்களுக்கு பார்த்துருப்பீங்க. பாரு, அருமையாக சொல்றாரு. எப்ப நீயே வந்து பேசலாம் எனக்கு பதிலாக. இதையெல்லாம் மக்களிடத்தில் சொல்ல வேணும். கிராமம் பூரா, நகரம் பூரா, வீதி வீதியா இந்த ஊழல் பிரச்சனையை எடுத்து சொல்ல வேணும். கிட்டத்தட்ட 800 கோடி ஊழல், 888 கோடி ஊழல் கண்டுபிடித்திருக்கிறாங்க. இந்த பதவி கொடுப்பதற்கு, பணி ஆணை வழங்குவதற்கு உள்ளாட்சி அமைச்சர் திரு.